இன்பத் தமிழ், தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்தத் tamil இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். இன்பத் tamil எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மணமென்று பேர். இன்பத் tamil எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் tamil எங்கள் உரிமைச்சம் பயிருக்கு வேர். tamil எங்கள் இளமைக்குப் பால். இன்பத் tamil நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். tamil எங்கள் உயர்வுக்கு வான். இன்பத் tamil எங்கள் அசதிக்குச் சுடர்தந்த தேன். tamil எங்கள் அறிவுக்குத் தோள். இன்பத் tamil எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். tamil எங்கள் பிறவிக்குத் தாய். இன்பத் tamil எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ.